2026ல இருந்து நாம் செய்கிற சில விஷயங்கள் நம்மையும் நம்ம குடும்பத்தையும் நிச்சயமாக அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகுங்க. அது எந்த மாதிரி விஷயங்கள் செஞ்சால் நமக்கு அது நன்மை தரும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நம்பர் 1, மற்றவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கவனிக்காதீங்க. நீங்கள் என்ன பண்ணால் உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போவீங்க அப்படின்னு மட்டும் நினச்சி செயல்படுங்க. ரெண்டாவது, முக்கியமாக அடுத்தவங்க ஒரு பொருளை வாங்குறாங்கன்னா அதை நாமளும் வாங்கணும்னு நினைக்காதீங்க. அதை நமக்கு தேவையா அப்படின்னு யோசிச்சுட்டு வாங்குங்க. மூணாவது, தினமும் உங்கள் வரவு செலவை ஒரு சின்ன நோட் போட்டு எழுதுங்க. நிறைய பேர் எழுதிட்டுருக்கீங்க, இருந்தாலும் எழுதாதவங்க எழுத ஆரம்பிங்க. ஏன்னா அப்போ தான் நாம் தேவையில்லாத செலவு என்ன பண்ணுறோன்னு நமக்கு தெரிய வரும். அப்படி தேவையில்லாதது அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா அதை ஒரு சின்ன சேமிப்பாக சேருங்க, இல்லை ஒரு நகையாக சேர்க்க ஆரம்பிங்க. நான் எப்படி நகையெல்லாம் சேர்க்க முடியும் அப்படின்லாம் நினைக்காதீங்கங்க. சிறு துளி பெருவெள்ளம். நம்மளால் முடியும் அப்படின்னு நினச்சா முடியுங்க. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த செலவு செய்யும் போதும் இது இப்போ நமக்கு தேவையா, ரொம்ப அவசியமா அப்படின்னு ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு அந்த செலவை பண்ணுங்க. நான் இந்த பதிவில் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எனக்கு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் பிடிச்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.